Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய ஆஃபர் ஆஃபர்னு ஏகப்பட்ட ஆஃபர் கலெக்ஷன்ஸ் கொடுத்தோம். இப்போ அப்டேட்டாக ட்ரெண்டியாக என்ன கலெக்ஷன்ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தா உங்களுக்கே டெம்ப்ட் ஆகும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். அஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ நியூவாக என்ன லக்ஷ்மிபதியில் வந்திருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாகவே. இந்த ஃபோட்டோவை நீங்களே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூகுளில் போய் இந்த இதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்காங்கன்னு. அது இப்போ வந்த வால்யூமே நம்ம இந்த ப்ரைஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அழகான எல்லோ கிரீன் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸ்டஃப் வேற லெவலில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல டிசைன்மே ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே மோஸ்ட்லி ப்ராசோ பேட்டர்ன், அந்த பேட்டர்ன் தான். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், அதில் நல்ல ஒரு கோல்டன் பேட்டர்னில் ப்ராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா சேரீயுமே பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப டெம்ப்ட் ஆகுது. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், இதெல்லாம் 1200, 1500 அபோன் வர்ற சாரீ தான். ஜாயிண்ட்னால 1/3. அதுலேயும் நம்ம ஷாப்பில் கேட்கவே வேணாம். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். இதோட price 350 only. Silk multi colour style பேட்டர்னில் geometrical pattern, green, blue, pink, red, maroon இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த ப்ளவுஸ் போட்டாலும் வியர் பண்ணலாம். மோஸ்ட்லி ஜாயிண்ட் சாரியில் 6 மீட்டர் அபோவ் தான் வரும். நிறையா ஒரு சில சாரீ தான் 530 வரும். ஆனால் மோஸ்ட்லி எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான மஸ்டர்ட் மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. இதுவுமே ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக தான் வருது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்ரோஸ் பிங்க், அதில் நல்ல ஒரு ஹெவி ப்ராசோ பேட்டர்ன். உங்களுக்கே தெரியுதா வீடியோவில் செமையா இருக்கு ஸ்டஃப். அந்த ப்ராசோல அந்த ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. சப்போஸ் இது இல்லைன்னா இன்னொன்று புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியலை ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், நல்ல ஒரு light green, dark green, pastel green, mehndi green, green family எல்லாமே வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. ஸ்டஃப் எல்லாமே வேற லெவல். உண்மையாவே நீங்க வந்து நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கே ஒரு ஐடியா தெரியும். ஏன்னா டச் பண்ணி ஃபீல் பண்ணாதான் அந்த மெட்டீரியல் நமக்கு தெரியும். கொரியர் வாங்கிட்டு நீங்களே சொல்லுவீங்க என்ன மாதிரியான ஸ்டஃப்பாக இருக்குன்னு. ஏன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அந்த ஃப்ளாரல் டிசைனே பாருங்களேன், அந்த ஒரு மெஹந்தி ஆர்ட் மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல.
எல்லா சாரியுமே மோஸ்ட்லி 6 மீட்டர் 630 இந்த மாதிரி தான் வரும். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான லைட் கிரீன், டார்க் கிரீன், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. மோஸ்ட்லி இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே பிராசோ பேட்டர்ன், ஸ்பேஸ் சில்க் அந்த மெட்டீரியல் தான். இந்த ஸ்டஃப்மே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நிறைய ஸ்டஃப் என்ன ஸ்டஃப்னே தெரில, நியூவாக இப்போ தான் வருது. ஆக்சுவலாக என்னன்னா ஃபர்ஸ்ட் ஜாயிண்ட் சாரி தான் வந்துடும், அதுக்கடுத்து தான் ஃபுல் சாரியே வரும். நீங்களே பாருங்க, அது கூகுளில் போட்டு என்ன ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான லாவெண்டர் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. செக்குடு பேட்டர்ன்ல ஹெவி பிராசோ பேட்டர்ன் ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ப்ளூ, நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன், அதுல நல்ல ஒரு அந்த கோல்டன் பிராசோ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இந்த சாரியெல்லாம் ஆக்சுவலாக இனிமே தீபாவளிக்கு தான் வரும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட்னால ஃபர்ஸ்டே வந்துருது. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன்ல அந்த ப்ராசோ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, ப்ளூ, டிஸ்டம்பர் கிரீன் இந்த காம்பினேஷன்ல வருது. நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான், ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல நல்ல ஒரு ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல், அதுலேயே நல்ல ஒரு கிரீன், எல்லோ, பிங்க் இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ஹெவி பிராசோ, நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்னா அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன், ப்ளூ, கிரீன் இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. எல்லா டிசைன்ஸுமே யூனிக்கா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூவும் கிரீனும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர் செமையா இருக்கு. அதுல நல்ல ஒரு மஸ்டர்ட் காம்பினேஷன்ல நல்ல ஒரு cross lines pattern, space silk material, Lakshmipathi அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன், அதுல லைன்ஸ் பேட்டர்ன் வந்து ஃபிளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. ஸ்டஃப் வந்து அந்த காட்டனும் சில்க்கும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லா ஸ்டஃப்புமே டிஃப்ரெண்டா இருக்கு. உண்மையாவே நீங்க வாங்கிட்டு நீங்களே சொல்லுங்க. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான லைட் ப்ளூ, அதுல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல். இந்த தீபாவளிக்கு அநேகமாக இந்த மெட்டீரியல் தான் பயங்கர ஒரு ட்ரெண்டாக போய்கிட்டு போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே செமையாக இருக்குது, அந்த மாதிரியான மெட்டீரியலாக இருக்குது. நல்ல ஒரு light green, light lavender, blue, dark green எல்லா காம்பினேஷனும் வந்து மாடர்ன் ஆர்ட் ஸ்டைலில் இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே இருக்கீங்க, உண்மையாக எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. புதுசாக பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல ஒரு டிஸ்டம்பர் ப்ளூவில் அந்த மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் சமயத்தில் ஹெவி பிராசோ பேட்டர்ன், எல்லா கலர் எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான ப்ளூவில் checked pattern, heavy brasso pattern, stuff எல்லாமே நல்ல வெயிட்டாக சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான எல்லோ, அதில் நல்ல ஒரு லாவெண்டரில் ப்ளூ வரப்போ ரொம்ப ரொம்ப, சாரி, லாவெண்டரில் நல்ல ஒரு ரோஸ் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப அப்பீலிங்காக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி.
அழகான ஒரு சரியான ஒரு ரெட், நல்ல ஒரு பிளட் ரெட். இந்த லக்ஷ்மிபதி சாரிலே எங்கடா இன்னும் ரெட்டை காணுமேன்னு தேடி பார்த்தேன். லக்ஷ்மிபதி சாரிக்கே ரெட்ல தனி ஒரு டிமாண்ட் தான் நம்ம ஷாப்ல. அதுலேயே அந்த கோல்டன் கலர்ல ஹெவி பிராசோ செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு காட்டன் பிராசோ, நல்ல ஒரு பீச் கலர், அதுல மெரூன், இந்த காம்பினேஷன்ல பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. சாரி, பீகாக் இல்ல, பேரட் டிசைன். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பாசிப்பருப்பு கிரீன். அதுல அந்த எப்படி சொல்றது, அந்த வீவிங் இல்லை, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல வீடியோல, நேர்ல சூப்பர்பா இருக்கு. அந்த மெட்டீரியலே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அதுல பிங்க் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப செமையா இருக்கு. இதோட பிரைஸ் 350 ஒன்லி. அழகான எல்லோ பிங்க். என்னடா லட்சுமிபதியில் இன்னுமே பாந்தினியை காணுவேன்னு பார்த்தேன். பாந்தினிக்கு எப்பவுமே நம்ம ஷாப்ல பயங்கர ஒரு டிமாண்ட் தான். இதோட பிரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு என்ன colour, blue maroon orange tomato red, இந்த காம்பினேஷன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல். மோஸ்ட்லி ஒரு சில சாரியில லட்சுமிபதி சாரியில இந்த கார்னர்ல அந்த த்ரெட் வரும். ஆக்சுவலாக அந்த சாரியோட ஹைட் பார்த்தீங்களா, என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாரியை லைட்டாக அப்படி மடிச்சு அடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா அது வாஷ் பண்ணாலே அந்த சிங்க் ஆகிடும். ஆனால் அது ரொம்ப இதெல்லாம் தெரியாது. டிசைன் ஒவ்வொரு டிசைனுமே கற்பனைக்கே எட்டாத டிசைனாக இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான பட்டு பிராசோ, நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. அதில் நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்னில் பீகாக் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அந்த லாவெண்டரும் மெரூனும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, நல்ல ஒரு டியூயல் ஷேட் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அதே நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்னாக எம்போசிங்காக வரப்ப செம்ம டிசைன் பார்த்தீங்களா. எல்லா டிசைனுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக அந்த ஜிக்ஸாக்கா அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு ராணி பிங்க், அதில் வந்து நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா எல்லா டிசைனுமே பார்த்தீங்களா செமையா இருக்குல்ல. ஏன்னா கற்பனைக்கே எட்டாத டிசைன்ஸ் தான் நிறைய இருக்கு. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்டு பிராசோ, நல்ல ஒரு வனசிங்காரம், அந்த டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வியராகவே வியர் பண்ணலாம், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க், அதுல brasso pattern, heavy brasso pattern தான் எல்லாமே. இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான மஸ்டர்ட், அதுல நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு கற்பனைக்கே எட்டாத டிசைனா இருக்கு. எல்லாமே ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கே தெரியும், நான் அதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கூகுளில் இதே இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு பாருங்க, 1500 அபவுண்ட் தான் வரும். ஜூம் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் இந்த மெட்டீரியல். எனக்கு உண்மையாகவே சொல்ல தெரில. ஆனால் தீபாவளிக்கு வர்ற கலெக்ஷன்ஸை ஃபர்ஸ்டே நம்ம ஜாயின்ல எடுத்து வியர் பண்ணிடுவோம். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி.
அழகான எல்லோ, நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன்ல ரெட் கிரீன் இந்த காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் 350 ஒன்லி. அழகான கிரீன் எல்லோ இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இன்னும் மார்க்கெட்கே வராத டிசைன்ஸ் தான் ஜாயின்ல வந்துட்டு இருக்கு. ஃபாஸ்டா எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வியர் பண்றப்ப நமக்குலாம் ஒரு மகிழ்ச்சியா தான் இருக்கும். இதோட பிரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பட்டு பிராசோ பேட்டர்ன்ல mustard double side border pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. மோஸ்ட்லி நான் அதான் சொல்லிட்டே இருப்பேன், நம்ம ஷாப்க்கு வந்த பிறகு சீரியலுக்கே வரும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் 350 ஒன்லி. அழகான light green dark green combination செமையா இருக்குல்ல. ஹெவி பிராசோ பேட்டர்ன். மோஸ்ட்லி எல்லாமே ரன்னிங் பிளவுஸ் தான். ஒரு சில சாரிக்கு தான் பிளவுஸ் இல்லாமல் இருக்கும். மோஸ்ட்லி எல்லாமே வந்துடும், பிளவுஸோட தான் வருது. மெட்டீரியல்ஸ் அதாவது நல்ல வெயிட்டாக ஹெவி பிராசோ அந்த மாதிரியான பேட்டர்ன் தான். நீங்களே பாருங்க, நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட வந்து சீரியலில் வந்த பிறகு அக்கா இந்த சாரீ நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணோம்ல அப்படின்னு சொல்லி நிறைய ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்கீங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப உண்மையாக எனக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எப்படின்னா மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வியர் பண்ணுறப்ப அதில் ஒரு உண்மையாகவே தனி ஒரு சந்தோஷம் தான். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு நம்ம ஷாப்பில் பயங்கர ஒரு டிமாண்டான ஒரு colour, dirty sandal green pastel green இந்த காம்பினேஷனில் வந்து ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன், அதுவும் பயங்கர டிமாண்ட் தான். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளட் ரெட், அதுலேயே பாந்தினி ஸ்டைலில் செக்குடு பேட்டர்ன் வரப்ப கேட்கவே வேணாம், வேற லெவல். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அழகான நல்ல ஒரு pastel green heavy brasso pattern. அந்த பிராசோ பேட்டர்ன்ல வந்து குட்டி குட்டி எப்படி சொல்றது லைன்ஸ், அது நீங்க டச் பண்ணாதான் தெரியும். ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நல்ல ஒரு ரசிச்சு பார்த்து வியர் பண்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் 350 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.